SriSankaraTV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு செப்டம்பர் மாதம் 27ஆம் தேதி சனிக்கிழமை. இன்னைக்கு நவராத்திரியினுடைய 6வது நாள். இந்த நாளுக்கான 12 ராசியும் பலனையும் பார்க்கலாம். மற்றும் இன்று நவராத்திரியின் 6வது நாளுக்கான தேவி என்ன, அதனுடைய நிறம் என்ன என்பதையும் தெரிந்து கொள்ளலாம். மேஷராசி நேயர்களுக்கு இன்னைக்கு அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் கொஞ்சம் மனக்லேசங்கள் இருக்கும். இன்று முக்கிய முடிவுகளை தவிர்க்கலாம். நவராத்திரியாக இருப்பதனால் இன்று சனிக்கிழமை இந்த சந்திராஷ்டமத்துல அன்னதானங்கள் செய்வது மிகவும் நல்லது. அதனால தயிர் சாதம் இன்றைய நாளில் அன்னதானங்கள் செய்யலாம் மேஷராசி அன்பர்கள். ரிஷபராசி நேயர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் சப்தமத்துல இருக்கார். நல்ல ஒரு மன நிறைவோட இருக்கும் இந்த நாள். ஒரு வீக்கெண்ட் அப்படிங்கும் பொழுது, அதுவும் நவராத்திரியில நம்ம பல பேர் வீடுகளுக்கு போகலாம், பல பேர் நம்ம வீட்டுக்கு வரலாம். கொலு வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. பட் இன்னொருத்தவங்களை போய் நம்ம பார்த்து ஒரு வெத்தலை பாக்கு வாங்கிக்கிறது அப்படிங்கிறதே சுபங்கள் நம்ம வீட்டுல வர்றதுக்காக தான். ஸோ இன்றைய காலகட்டத்தில் எவ்வளவோ திருமண தடைகள், எத்தனை பேர் அந்த ஜாதகத்தை எடுத்துட்டு கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறது நம்ம கண்ணால பாக்குறோம். ஸோ கண்டிப்பா மற்றவர்கள் வீட்டுக்கு போங்க, மற்றவங்களையும் உங்க வீட்டுக்கு கூப்பிடுங்க. இந்த பரிமாற்றங்கள், இந்த தாம்பூல பரிமாற்றங்கள் அப்படிங்கிறதே உங்க குடும்பத்தில் சுபங்களை வரவழைக்கிறதுக்கு தான். அதுவும் சந்திரன் சப்தமத்துல இருக்கும் பொழுது நமக்கு ஒரு நல்ல மங்களகரமான காரியங்களுக்கெல்லாம் இந்த நாள் ஏற்றதாகவே இருக்கு. ஸோ ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு பல பேரை சந்திப்பதும் அவர்களோடு மனம் விட்டு பேசுவதும் மனதிற்கு நல்ல சந்தோஷத்தையும் ஆறுதலையும் கொடுக்கும். மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு செலவுகள் நிறைய இருக்கும். ராசியில இருக்கக்கூடிய குரு பகவான், 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன், நல்ல ஒரு பல விஷயங்களை நமக்கு இன்றைய நாளில் மற்றவர்களை பார்க்கும் பொழுதும் நம்ம தெரிந்து கொள்ளலாம். இன்னைக்கு சுப செலவுகள் காத்திருக்கிறது. ஸோ இன்னைக்கு உங்க வீட்டுக்கு நிறைய கெஸ்ட் வருவாங்க. அதுவும் நவராத்திரி டைம்ல நீங்களும் சந்தோஷமா பல பேருக்கு நீங்க உங்களுடைய தாம்பூலங்களை கொடுக்கக்கூடிய நாளாகவும் அமைகிறது. மிதுன ராசி அன்பர்களுக்கு மனதிற்கு ஏற்ற நாளாக இருக்கும் இன்று. இன்றைய நாளில் உங்களுக்கு உங்க குழந்தைகளுக்காக நீங்க சில முக்கிய முடிவுகளையும் எடுக்கலாம். எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் உங்களுக்கு நல்லபடியாகவே முடியும். கடகராசி அன்பர்கள், கடகராசி நேயர்களுக்கு பலவிதமான குழப்பங்கள் இருந்திருக்கலாம். அந்த குழப்பங்கள் தீரக்கூடிய நாளாகவும் அமைகிறது. 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் கடகராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த பிரச்சனைகள் தீரும். இன்று பல நாட்களுக்கு பிறகு உங்களினுடைய சகோதர சகோதரிகளை சந்திப்பதும் மற்றும் குடும்ப விஷயங்கள் பேசுவதும் நல்ல ஒரு முடிவை எடுக்கலாம்.
சிம்மராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே சிம்மராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். பல மாதங்களுக்கு பிறகு இன்று வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் தீரும். அலுவலகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் மாறும். இன்று நீங்கள் சந்திக்கக்கூடிய முக்கிய நபர்கள் மூலமாக கடன் பிரச்சனைகளோ வியாபார விஸ்தரிப்போ மற்றும் வியாபார பெருக்கங்களுக்கும் நல்ல முடிவுகளை பார்க்கலாம். கன்னிராசி அன்பர்கள், கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் நண்பர்களின் உதவி மனதிற்கு திருப்தியை தரும். குடும்பத்தில் ஏற்படக்கூடிய குழப்பங்களுக்கும் நல்ல ஒரு தீர்வை காணலாம். புதிய வேலை முயற்சிகள், வேலைக்கு விண்ணப்பங்கள் செய்வது இது போன்ற விஷயங்களில் இன்று உங்களுக்கு மன ஆறுதல் கிடைக்கும். எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் வெற்றியும் அடையலாம். இன்று கன்னிராசி நேயர்களுக்கு பல மாதங்களாகவே இருந்து வந்த கடன் தொல்லைகளும் நண்பர்கள் மூலமாக தீரும். துலாம் ராசி அன்பர்கள், இன்று துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு வெற்றி செய்தி காத்திருக்கிறது. மனதிற்கு ஏற்படக்கூடிய சில குழப்பங்களுக்கு இன்று நண்பர்கள் மூலமாக தீர்வுகள் உண்டு. இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் மனதிற்கு ஆறுதலை தரலாம். இன்றைய நாளில் துலாம் ராசி அன்பர்களுக்கு நீண்ட தூர பிரயாணங்களும் காத்திருக்கிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். துலாம் ராசி நேயர்களுக்கு பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானின் அனுகிரகம் பரிபூரணமாக உண்டு. விருச்சிக ராசி நேயர்கள், சந்திரன் உங்கள் ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மற்றும் பாக்யநாதனான சந்திரன் ராசியில் இருப்பது குடும்பத்தில் கணவன் மனைவி பிரச்சனைகளை தீர்க்கும். புதிய வியாபார முயற்சிகள் மற்றும் புதிய மனிதர்களினுடைய சந்திப்பு வியாபார சம்பந்தப்பட்டதை இன்றைய நாளில் செய்ய சனிக்கிழமை ஸ்திர வாரத்தில் சில முக்கியமான விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். தனுசு ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன அமைதியும் சந்தோஷத்தையும் பார்க்கலாம். பல நாட்களாகவே இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இருந்து வந்த மனக்குழப்பங்கள் மாறும். நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு ஏற்படும். இன்று ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருக்கக்கூடிய குழப்பங்களும் தீரும். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் எடுத்துக்கொண்ட முயற்சிகளுக்கு வெற்றிகள் உண்டு. மகர ராசி நேயர்கள், இன்று மகர ராசி நேயர்களுக்கு பல மாதங்களாகவே இருந்து வந்த மனபாரங்கள் தீரும். மகர ராசி நேயர்களுக்கு இன்று எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனும் கேதுவும் பல நாட்களாகவே திருமண விஷயங்களில் இருந்து வந்த தடை மற்றும் கணவன் மனைவி பிரிந்திருந்தவர்கள் இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல மாற்றங்களை பார்க்கலாம். இன்று மனதிற்கு நிறைவான நாளாகவே அமைகிறது. கும்பராசி நேயர்கள், கும்பராசி நேயர்களுக்கு இன்று ராசியில் இருக்கக்கூடிய ராகு மற்றும் எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் கேது மற்றும் பாக்கியத்தில் சூரியனும் புதனும் அமைந்திருக்கிறார்கள். இந்த கிரக சேர்க்கைகள் கும்பராசி நேயர்களுக்கு குடும்பத்தில் கணவன் மனைவி பிரச்சனையை தீர்க்கலாம். ஒரு சிலருக்கு தொலைதூரத்தில் இருக்கக்கூடிய குடும்பத்தார் இன்று எதேச்சையாக வருவதோ அல்லது பல நாட்களுக்கு பிறகு சந்திக்கிறதோ மனதிற்கு ஆறுதலையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும்.
மீனராசி நேயர்கள். மீனராசி நேயர்களுக்கு பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் இன்று மனதிற்கு ஆறுதலை தரும். இன்று உங்களுக்கு எடுத்துக்கொண்ட முயற்சிகளுக்கு வெற்றிகளும் உண்டு. மீனராசி அன்பர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவானால் சற்று சோம்பேறித்தனமும் உடல் சோர்வும் ஏற்படலாம். இன்று சனிக்கிழமை நவகிரக வழிபாடுகள் மற்றும் சனீஸ்வரனுக்கு எள் தீபம் ஏற்றுவதனால் உடல் சோர்வு தீரும். 5 குடைய சந்திரன் இன்று பாக்கியத்தில் இருப்பது உங்கள் பூர்வ புண்ணிய பலங்களை அதிகரிக்கும். ஆகையினால் இன்றைய நாளில் நீங்கள் அன்னதானங்கள் செய்வதும் குலதெய்வத்தை வணங்குவதும் சிறப்பு.